ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
தேவையான அளவுக்கு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு 4 துண்டு இஞ்சி, 10 பல் பூண்டு போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் காரப்பொடி, ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள். மசாலா தீயாமல் ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. கீழே கொட்டிட்டேன், சாரி. இந்த மாதிரி வதக்கிட்டு தக்காளி அது கூட சேர்த்துக்கோங்க, மசாலா தீயாது. நான் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுதான் சேர்த்துருக்கேன். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட தேங்காய், சீரகம், சோம்பு இது மூணுத்தையும் போட்டு அரைக்க போகிறோம். நான் 4 கத்திரிக்காய் மட்டும் எடுத்திருக்கேன். செடியில் காய்ச்சது, அதனால நான் இந்த காம்போட போட்டிருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கும்னு. இதுவே கடையில் வாங்கியிருந்தால் கண்டிப்பாக இதை ரிமூவ் பண்ணிவிடுங்க, பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க, போடாதீங்க. 4 கத்திரிக்காய் மட்டும்தான் மாடியில் காய்ச்சிருந்தது, அதனால தான் சரி ஓகே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சது. இப்போ இதை வதக்கிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். அதே கடாயிலே கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக வெந்தயம், 2 மிளகாய் மட்டும் கிள்ளி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டுத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் தக்காளி கூட தேங்காய், சோம்பு, சீரகம் எல்லாம் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன். இப்போ இந்த பேஸ்ட் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். காரம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது, அதனால் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கிட்டேன். இப்போ இதை கிண்டிக்கலாம் நல்லா. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் வதக்கிட்டு புளி தண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கத்திரிக்காவும் நான் அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் 5 நிமிஷத்துக்கு.
எந்த அளவுக்கு சுண்டி இருக்கு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வாசனையாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friend, thank you for வாட்சிங்.